ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று, நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் பதினாறு. மரோக பிரதீபகஸ்தஸ்மாத் ஜாதக கிருதரதோ யதக தேவமேடஸ்தஸ்ய புத்ரோ விஸ்ருதோ அத மகாத்ருதிஹி. Word by word meaning. மரோ மருவின், பிரதீபக பிரதீபக என்ற மகன், தஸ்மாத் பிரதீபகனிலிருந்து, ஜாத பிறந்தார், கிருதரத கிருதரதன் என்ற மகன், யத மற்றும் கிருதரதனிலிருந்து, தேவமேட தேவமேடன், தஸ்ய தேவமேடனின், புத்திர ஒரு மகன், விஸ்ருத விஸ்ருதன், அத அவரிலிருந்து, மகாத்ருதி மகாத்ருதி என்ற மகன். டிரான்ஸ்லேஷன். மருவின் மகன் பிரதீபகன், பிரதீபகனின் மகன் கிருத கிருதரதன், கிருதரதனிலிருந்து தேவமேடன் வந்தார். தேவமேடனிலிருந்து விஸ்ருதனும் மற்றும் விஸ்ருதனிலிருந்து மகாதிருதியும் வந்தார்கள். பதம் பதினேழு. கிருதிராதஸ்ததஸ்தஸ்மான் மகாரோமோ ச தத்சுதக ஸ்வர்ணரோமோ சுதஸ்தஸ்ய ஹரஸ்வரோமோ வியஜாயத. Word by word meaning. கிருதிராத கிருதிராதன், தத மகாதிருதியிலிருந்து, தஸ்மாத் கிருதராதனிலிருந்து, மகாரோமோ மகாரோமன் என்ற மகன், ச தவிரவும், தத்சுத அவரது மகன், ஸ்வர்ணரோமோ ஸ்வர்ணரோமன், சுததஷ்ய அவரது மகன், ஹரஸ்வரோமோ ஹரஸ்வரோமன், வியஜாயத ஆகிய அனைவரும் பிறந்தார்கள். டிரான்ஸ்லேஷன். மகாதிருதியிலிருந்து கிருதராதன் என்ற மகன் பிறந்தார். கிருதராதனிலிருந்து மகாரோமன் வந்தார். மகாரோமனிலிருந்து ஸ்வர்ணரோமன் என்ற மகன் வந்தார். அவரிலிருந்து ஹிரஸ்வரோமன் வந்தார். பதம் பதினெட்டு. ததக சீரத்வஜோஜக்ஞே யஜ்ஞார்த்தம் கர்ஷதோ மஹீம் சீதா சீராக்ரதோ ஜாத தஸ்மாத் சீரத்வஜக ஸ்மிருதக. Word by word meaning. தத ஹிரஸ்வரோமனிலிருந்து சீரத்வஜ சீரத்வஜன் என்ற மகன், ஜக்ஞே பிறந்தார். யக்ஞார்த்தம் யாகங்கள் செய்வதற்கு, கர்ஷத நிலத்தை உழும்போது, மஹி பூமி, சீதா பகவான் ஸ்ரீராமரின் மனைவி சீத்தை, சீரக்ரத கலப்பையின் முற்பகுதியிலிருந்து, ஜாத பிறந்தாள், தஸ்மாத் எனவே, சீரத்வஜ சீரத்வஜன் எனப்பட்டார், ஸ்மிருத புகழ்பெற்ற. டிரான்ஸ்லேஷன்.
ஹிரஸ்வரோமனிலிருந்து ஜனகர் என்றும் அழைக்கப்படும் சீரத்வஜன் என்ற மகன் வந்தார். சீரத்வஜன் நிலத்தை உழும்போது கலப்பையின், அதாவது சீரம் கலப்பையின் முன்னிலிருந்து சீதாதேவி என்ற மகள் தோன்றினாள். இவள் பிறகு பகவான் ஸ்ரீராமரின் மனைவியானாள். இதனால் ஜனகர் சீரத்வஜன் என்று அழைக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.